பராசர ஜோதிட மணிமன்ற குழுவில் பயணிக்கும் அனைத்து ஜோட சொந்தங்களுக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர்ந்து சந்திரன் பேசுகிறேன். அதிர்ஷ்டத்தை தரும் பாவகம் கிரகம் எது? ஆபத்தை தரும் பாவகம் கிரகம் எது என்பதை இன்றைய ஒரு தலைப்பாக தேர்ந்தெடுத்துள்ளேன். இந்த தலைப்புக்கு உண்டான ஒரு கருத்தையும் முன்வைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் அதிர்ஷ்டம் எப்பொழுது வரும் என்பதை நம் ஒவ்வொருத்தரும் தெரிந்து கொண்டமவே அது ஒரு பெரிய ஒரு நம் வாடிக்கையாளர் கேட்கக்கூடிய ஒரு ஜோதிடரை நாடி ஒரு வாடிக்கையாளர் வரானா, எனக்கு எப்போங்க அதிர்ஷ்டம் அடிக்கும், நான் எப்போ டிக்கெட் வாங்கினா எப்போ ப்ரைஸ் விழும், அதை மட்டும் சொல்லுங்கள், அப்போ அதுலேருந்து நான் எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்குங்க அப்படின்னு அவங்க கேட்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. வாழ்க்கையில் என்றைக்கு எனக்கு அதிர்ஷ்டம் இருக்கும் அப்படின்னு ஒரு சிலர் கேட்குறாங்க. ஏன்னா ஆபத்தையும் சிலர் கேட்பாங்க. ஆனால் நல்லா வசதி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, வசதி வாய்ப்பு நல்லா எல்லாம் ஒரு செல்வ நிலையில் வந்துச்சுன்னா, அவன் எப்பொழுது நமக்கு ஆபத்து வரும்னு அந்த ஆபத்தை எதிர் நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நபராக ஆபத்து வரும் காலத்தை தெரிஞ்சு வச்சுக்கொள்வாங்கன்னு வச்சுங்களேன். அப்போ இந்த இரண்டையுமே நம்ம வந்து ஒரு ஜாதகத்தில் எப்படி அறிந்து கொள்வது, எப்படி தெரிந்து கொள்வது, அது எந்த காலகட்டங்கள் நமக்கு உணர்த்தும் என்பதை ஜாதகத்தை வச்சு தாங்க சொல்ல முடியும். ஒருவருக்கு அதிர்ஷ்டம் தரும் பாவகம் கிரகம் எது என்பது கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி ஆபத்தை தரும் பாவகம் கிரகம் எது எதுன்னு கண்டுபிடிக்கணும். இதை எப்படி கண்டுபிடிப்பது அப்படிங்கிறது தான் இன்றையோட தலைப்பு. அப்போ நமக்கு இந்த 12 கட்டங்கள், 27 நட்சத்திரங்கள், 9 கிரகங்கள், 108 பாதங்கள், இது வழியாக தான் இந்த கிரகங்கள் சஞ்சாரம் செய்கிறது. இதை வைத்து தான் நம்ம வந்து பலாபலன் சொல்லணும். ஒரு குறிப்பிட்ட இந்த கிரகம் தான் நமக்கு அதிர்ஷ்டத்தை தரும், மற்ற கிரகங்களும் துரதிர்ஷ்டம் தரும்னு சொல்லிட முடியுமா? நிச்சயமாக முடியாதுங்க. அதாவது இந்த ராசி கட்டத்துக்குள்ள பல சூட்சுமங்கள் ஒளிந்துள்ளது. புதையல் போல் இந்த ராசி 12 ராசி கட்டங்களும் பாவ கட்டங்களும் புதையல் போன்றது. ஒவ்வொரு கட்டத்துக்குள்ள ஒவ்வொரு புதையல் இருக்குது, ஒவ்வொரு அதிர்ஷ்டம் இருக்குது. அந்த அதிர்ஷ்டத்தை நாம் தெரிந்து கொள்வதுதான் ஒவ்வொருத்தரோட தலையாய கடமை. அதே மாதிரி ஜோதிடத்தில் ஒரு சிறப்பு நிலை இதுதான். அப்ப நம் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு ஜாதகத்திலும் அந்த பாவகங்கள் என்று சொல்லக்கூடிய ராசி கட்டத்தோட பாவங்கள் என்ற ஒரு நிலைப்பாட்டை, அது எந்த பாவத்தில் எந்த கிரகங்கள் அமர்ந்திருக்குது. ஏன்னா ஒரு லக்கினத்துக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, 1, 5 திரிகோண பாவங்கள்லாம் சிறப்புன்னு சொல்லுவோம். இந்த பாவங்கள் ஆட்சி உச்சம் பெற்று தான் நல்லா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். கேந்திர பாவங்கள் பாவகிரகங்கள் இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லுவோம். அது இருந்து நல்லா இருக்கிறவங்க இருக்காங்க, நல்லா இல்லாதவங்களும் இருக்காங்க. ரெண்டு இருக்குது. உச்சம் பெற்ற கிரகம் பிச்சை எடுத்துட்டு கூட இருக்குது. ஒரு ஜாதகத்தில் உச்சம் பெற்ற 4 கிரகம் இருந்தால் அவர் பிச்சை எடுக்கிறார் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. அப்போ இதெல்லாம் வந்து நம் நடைமுறையாக பார்க்கக்கூடிய விஷயங்கள். அப்போ சூட்சம விதிகளை நம் கையாள்வது ஜோதிடத்துக்கு சிறப்பை தருகிறது. அப்போ இந்த பாவங்கள் நிலைப்பாட்டை நாம் உணர்ந்து கொள்ளும் போது அதோட தன்மைகள், ஏன்னா இந்த பாவத்தோட தன்மை எதுக்குள்ள இருக்குதுன்னு பார்த்தா நட்சத்திரத்துக்குள்ள இருக்குது. நட்சத்திரத்தோட சூட்சமம் நிலைப்பாட்டை நம் உணர்ந்து கொண்டமாவே, அந்த சூட்சமத்தை நம்ம அறிந்து கொண்டமாவே நட்சத்திர சூட்சமம் மிகப்பெரிய ஒரு விஷயத்தை சொல்லும். நட்சத்திரத்துக்குள்ள ஒண்ணுமே இல்லைங்க அப்படிங்கிறாங்க. ஆனா பாவமும் நட்சத்திரமும் இணைந்து அந்த கிரகம் உட்காரும் போது தான் அதோட அதிர்ஷ்டத்தையும் தருது, ஆபத்தையும் தருகிறது. அது எந்த மாதிரி ஒரு தன்மை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்ப ராசி கட்டத்தில் பாருங்க, இந்த நவாம்சம் என்ற ஒரு சொல்லக்கூடிய விஷயங்கள், அதுல வந்து புஷ்கராம நவாம்சம்னு ஒரு சிறப்பு நிலை இருக்குது. புஷ்கராம நவாம்சம்னா ஒரு அதிர்ஷ்டத்தை தருங்கன்னு சொல்றாங்க. யார் சொன்னா? நான் சொல்லிங்க, நம் முன்னோர்கள் சொல்லி வைத்ததுதான். இந்த புஷ்கராம நவாம்சத்திலாம் நம்ம ஒவ்வொரு காரியத்தையும் ஒவ்வொரு புது விதமான ஒரு செயல்பாட்டையும் செய்யும் போது நமக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அது எப்படி கொடுக்கும் அப்படின்னா, அதில் அமரக்கூடிய கிரகங்கள் கொடுக்கும் அப்படிங்கிறாங்க. அதில் எந்த கிரகம் அமர்ந்தாலும் அந்த கிரகம் நமக்கு ஜாதகத்தில் யோகமான கிரகமா, யோகமற்ற கிரகமா, அந்த கிரகம் நன்மையை செய்யுமா தீமையை செய்யுமா நம்ம அறிந்து அந்த நிலைப்பாட்டை நாம் பார்க்க வேண்டும். அப்படிதான் அந்த ஒரு தன்மை அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு நிலை. ஏன்னா இந்த புஷ்கராம்ச நவாம்சம் ஒரு குறிப்பிட்ட ஒரு சாரத்தில் தான் இருக்கும் இந்த கிரகங்கள். அந்த குறிப்பிட்ட சாரங்கள் குறிப்பிட்ட பாவத்தில் மட்டும்தான் அந்த புஷ்கராம நவாம்சம் உழுவும். ஏன்னா ஒரு இந்த ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 12 கட்டங்கள். இந்த 12 கட்டத்தில் பார்த்தீங்கன்னா 6 கட்டத்தில் மட்டும்தான் புஷ்கராம்ச நவாம்ச நட்சத்திரமே விழுவும். மீதி 6 கட்டத்தில் விழுகாதுங்க. அந்த 6 கட்டங்கள் எது எது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இப்ப மேசம் என்பது முதல் வீடு, அதில் புஷ்கராம்ச நவாம்ச நட்சத்திரம் விழுகாதுங்க. அதே மாதிரி ரிஷபம் என்பது 2ஆம் வீடு, அங்க புஷ்கராம்ச நவாம்ச நட்சத்திரம் விழுகுங்க. அதே மாதிரி மிதுனம் என்பது 3ஆம் இடம், அந்த 3ஆம் இடத்துல புஷ்கராம்ச நவாம்சம் வராது. ஏன் அதுக்கு இந்த கட்டத்துக்கெல்லாம் வருது, ஏன் இந்த கட்டத்துக்கெல்லாம் வராது அப்படிங்கிற ஒரு காரணத்தையும் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா ஒவ்வொரு பாவத்துக்குள்ளேயும் ஒரு சூட்சமம் இருக்குது. இந்த புஷ்கராம்ச நட்சத்திரத்துக்குள்ள ஒரு சூட்சமம் இருக்குது. ஏன்னா இதெல்லாமே இந்த நட்சத்திரத்தில் அமரக்கூடிய கிரகங்கள் எல்லாமே அந்தந்த ஜாதகத்துக்கு குறிப்பிட்ட காலத்தில் கோச்சார கிரகங்கள் அந்த கிரகத்தில் சாரத்தில் அமரும் போது, இல்லை அந்த கிரகத்தில் அமர்ந்து தசா நடத்தும் போதும் அது நல்ல கிரகமா இருக்குதா, பாவ கிரகமா இருக்குதா, அந்த காலகட்டத்தை ஒரு சுப கிரகம் பார்க்கும்போது அவங்க ஒரு செயல்பாட்டை அதை செய்யும் போது அவங்களுக்கு அதை அதிர்ஷ்டத்தை தருகிறது அப்படிங்கிற ஒரு உன்னதமான ஒரு நிலைப்பாட்டை அதுக்குள்ள வச்சிருக்காங்க, சூட்சமத்தை வச்சிருக்காங்க. இப்ப ரிஷபத்தில் பாருங்க, புஷ்கராம்ச நவாம்சம் என்று சொல்லக்கூடிய பாவத்தில் அது வந்து 2ஆம் பாவம் முட்டு விழுவும். இந்த 2ஆம் பாவம் புஷ்கராம்ச நவாம்சம், அது எது? புனர்பூசம் 2ஆம் பாதம், விசாகம் 2ஆம் பாதம், பூரட்டாதி 2ஆம் பாதம், ரோகிணி 2ஆம் பாதம், இந்த நட்சத்திரம் திருவோணம் 2ஆம் பாதம், அஸ்தம் 2ஆம் பாதம். இந்த நட்சத்திரம் எல்லாமே ரிஷபத்தில் வரக்கூடியது, நவாம்சத்தில் வரக்கூடியது. மேசத்திலும் கிடையாது, மிதுனத்திலும் கிடையாது. ஆனா ரிஷபத்தில் மட்டும் கொடுத்துருக்காங்க. முன்னாடி வீடு இல்லை, பின்னாடி வீடு இல்லை. ஏன் இந்த இடத்துல மட்டும் அந்த புஷ்கராம்ச நவாம்ச நட்சத்திரத்தை கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தா, நம்ம ராசி கட்டத்தில் அதை என்ன சொல்லுவோம்? தனபாவம், குடும்ப பாவம், வாக்கு பாவம், பேச்சு பாவம். இதுதாங்க ஒரு மனிதனை வந்து ஒரு தரத்தை குறிக்கக்கூடிய பாவமே அந்த 2ஆம் பாவம் தான். அதாவது ஒருத்தரோட பேச்சையும் அவங்களோட வரவு செலவையும் வச்சுதான் அவரோட தரத்தை குறிக்கக்கூடிய பாவம் 2ஆம் பாவம். குடும்பம் நல்லா இருந்தா தாங்க எல்லாமே நல்லா இருக்கும். ஒவ்வொரு குடும்பமும் நல்லா இருக்கணும், குடும்பத்துக்காக தான் அனைத்துமே அப்படிங்கிற தன்மையை அங்கு உணர்த்தக்கூடிய ஒரு தன்மை அந்த பாவத்தை புஷ்கராம்ச நவாம்ச நட்சத்திரத்தோட பாவத்தையும் சாரத்தையும் அதுக்குள்ள வச்சிருக்காங்க. அப்ப இது ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை உள்ளது. அந்த நட்சத்திர பாதத்தில் வரக்கூடிய அமரக்கூடிய கிரகங்களும் சரி, இல்ல அது கோச்சாரத்தில் அந்த நட்சத்திரத்தில் வரக்கூடிய கிரகத்தில் எந்த ஒரு சுப நிகழ்வு செய்தாலும் அது ஒரு சிறப்பை தருகிறது என்ற ஒரு கருத்தை, ஒரு கடை திறப்பு விழா, ஒரு யாகம் செய்வது, ஒரு ஹோமம் செய்வது, புதுதாக ஏதாவது செய்வது, அந்த நேரத்தில் அதை செய்யும்போது அது வந்து அவங்களுக்கு ஒரு சாத்தியமான பலனை கொடுக்கிறது, அதிர்ஷ்டத்தை தருகிறது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய பாவங்கள் எது? புஷ்கராம்ச நவாம்சத்தில் வரக்கூடியது 4ஆம் பாவம் மட்டும் தான் வருங்க. காலதேவனுக்கு 4ஆம் பாவம் கடகம், சொத்துங்கிற பாவம். சந்திரன் ஆட்சி பெறக்கூடிய தன்மை, குரு உச்சம் பெறக்கூடிய தன்மை. அங்க பாருங்க, புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி 4ஆம் பாதம் மட்டும் புஷ்கராம்ச நவாம்சத்தில் அங்கு விழுகிறது அந்த ராசி கட்டத்தில். அப்ப அந்த ஜாதகத்தில் அது ஒரு சிறப்பை தருகிறது. ஏன் அது சிறப்பை தருகிறதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த 4ஆம் பாவத்துக்கு உண்டான ஒரு தன்மை அந்த 4ஆம் பாவத்தில் அந்த கிரகம் அமரும் போது, புஷ்கராம்சம் அமரும் போது இந்த கடகத்தில் கொடுத்திருக்காங்க. கடகத்தில் 4ஆம் பாதத்தில் அமரக்கூடிய கிரகங்கள், அது குருவோட சாரத்தில் அமரக்கூடிய கிரகங்கள் அந்த தன்மையை ஏற்படுத்தி கொடுக்குது என்பது அந்த அதிர்ஷ்டத்தை தருகிறது என்ற ஒரு கருத்தையும் இந்த புஷ்கராம்ச நவாம்சம் நமக்கு சுட்டி காட்டும். அதை நம் அந்த காலத்தையும் அந்த கிரகத்தையும் ஆய்வு பண்ணி எடுத்து தான் நம்ம பலாபலனை அந்த ஜாதகத்துக்கு சொல்ல முடியும். அதிர்ஷ்டத்தை எவ்வாறு நடக்கும் என்பதை நம் துல்லியமாக சொல்ல முடியும். அடுத்ததாக சிம்மம் வந்து நமக்கு எப்பவுமே 5ஆம் வீடு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பாவம்னு சொல்றாங்க. 5ஆம் இடம் தான் அனைத்தும் சொல்றாங்க. ஆனா 5ஆம் இடத்துல எந்த ஒரு தன்மை இல்லை. அதான் புஷ்கராம்ச நட்சத்திரமே அங்க வரல 5ஆம் பாவத்தில். ஏன் வரல அப்படின்னு பார்க்கும்போது, 5ஆம் பாவம் தான் தெய்வ சக்தி உள்ள இடம், குலதெய்வத்தை சொல்லக்கூடிய இடம், புத்திரஸ்தானத்தை சொல்லக்கூடிய, புத்திர விருத்தியை சொல்லக்கூடிய இடமும் அதுதான். அப்ப அந்த ஸ்தானத்துல ஏன் புத்திரஸ்தானத்துக்கு உண்டான தன்மையில அங்க ஏன் புஷ்கராம்ச நவாம்சம் கொடுக்கல அப்படின்னா, அங்க அதிர்ஷ்டம் தேவையில்லை. குழந்தை இருந்துட்டாவே அதிர்ஷ்டம் தானே, அதுக்கு மேல என்ன அதிர்ஷ்டம் இருக்குது அப்படிங்கிற தன்மையை அந்த பாவம் நமக்கு சுட்டி காட்டுது. அடுத்தது இந்த பூச நட்சத்திரம் பாருங்க, பூசம், அனுஷம், உத்திரட்டாதி, இதெல்லாம் 6ஆம் பாவத்துல வரக்கூடிய நட்சத்திரங்கள்.
ஆறாம் பாவத்தில் காலதேவனுக்கு ஆறாம் இடம் கன்னி, அதாவது கன்னி ராசியில் நவாம்சத்தில் இந்த பாவங்கள் நட்சத்திரங்கள்லாம் அமரக்கூடிய தன்மை இந்த இடத்துக்கு உண்டுன்னு வச்சுங்களேன். ஏன்னா கன்னி என்றாவே ஒரு போராடக்கூடிய ஒரு தன்மை உடையது. இந்த போராட்டத்தில் தாங்க ஒரு வெற்றி இருக்குதுன்னு சொல்றாங்க. எதிர்நீச்சல் போட்டாதான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தன்மையை அங்க சொல்லும் போது, அப்ப பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த ரெண்டாம் பாதத்தில் அமரக்கூடிய கிரகம்லாம் புஷ்கராம்ச நவாம்சத்தில் விழுகிறது என்ற ஒரு கருத்தையும் அந்த பாவம் சுட்டி காட்டுது. அப்ப இந்த பாவம் முக்கியமான பாவம் அப்படிங்கிற ஒரு தன்மை காட்டுது. அப்ப அடுத்த பாவமா வரக்கூடியது ஏழாம் இடம் கலசரஸ்தானம். ஏழாம் இடம் கலசரன்ற சுக்கிரன் தானே அப்படிங்கிற ஒரு தன்மை. இந்த சுக்கிரனுக்கு பாருங்க, புஷ்கராம்ச நவாம்சத்தை எங்க கொடுத்துருக்குறாங்க? பரணி மூணாம் பாதம், பூரம் மூணாம் பாதம், பூராடம் மூணாம் பாதம், இதெல்லாம் துலா ராசியில் வரக்கூடிய தன்மை. இந்த புஷ்கராம்ச நவாம்சை இந்த நட்சத்திரங்கள் அந்த காலதேவனுக்கு ஏழாம் இடம் நவாம்சத்தில் வருகிறதுன்னு வச்சுங்களேன். அப்ப இந்த ராசி கட்டத்தை பார்க்கும்போது நமக்கு ஒரு 6 கட்டத்தில் மட்டும்தான் இந்த புஷ்கராம்ச நவாம்சம் விழுகிறது. மீதி 6 கட்டத்தில் இல்லை. அப்ப 6 கட்டம் இல்லாத கட்டம் வந்து நமக்கு வந்து ஆபத்தை தருமா அப்படின்னு பார்த்தா நிச்சயமா அந்த ஆபத்தை தரக்கூடிய நிலைப்பாடு அந்த இடத்துக்கு உள்ளது. ஏன்னா அங்க அதிர்ஷ்டம் இல்லைங்க, ஆபத்தும் இருக்குது. எட்டாம் இடம் தான் ஆபத்துங்கிறோம். எட்டாம் இடம் தான் ஆபத்தை கொடுத்து ஆபத்தை கொடுத்து இன்சூரன்ஸை கொடுக்குது, ஆபத்தை கொடுத்து நஷ்டஈடு கொடுக்குது. இந்த மாதிரி ஒரு விபத்தை ஒன்னு இழந்து ஒன்னு பெறக்கூடியது எட்டாம் இடம். அப்ப அதை அதிர்ஷ்டத்துல நம்ம எடுத்துக்க முடியுமா? அது ஒரு துரதிர்ஷ்டம் தானே என்னை பொறுத்த அளவுக்கு, அதிர்ஷ்டம்னு சொல்ல முடியாது. அப்ப இந்த எட்டாம் பாவம் நம்ம அதைத்தான் சொல்லுவோம். ஏன்னா நம்ம எடுத்தோன்னு ஒரே பாவத்தை சொல்லிடலாம், எட்டாம் பாவத்தில் இருக்கிற கிரகம் அதிர்ஷ்டத்தை தராது, அது துரதிர்ஷ்டத்தை தரும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடை எடுத்து வச்சிடலாம். ஆனா அப்படி சொல்ல முடியுமான்னு பார்த்தா நிச்சயம் முடியாது. ஆனா இந்த பாவத்துக்கும் கிரகத்துக்கும் சாரத்துக்கும் சம்பந்தம் உள்ளது என்பதை இந்த புஷ்கராம்ச நவாம்சத்தை தெளிவாக நம் முன்னோர்கள் 6 கட்டத்தின் வழியாக கொடுத்திருக்காங்க. மீதி 6 கட்டத்தை வெற்றி கட்டமா காட்டிருக்காங்க. ஏன்னா இந்த பாவங்கள் எல்லாம், அதாவது இந்த வெற்றி கட்ட உள்ள பாவங்கள் எது எதுன்னு நான் கடைசியா சொல்லிடுறேன். இப்ப இந்த அடுத்து வரக்கூடிய பாவம்னு பார்த்தா தனுஷ். இந்த தனுசு நவாம்சத்தில் பார்த்தீங்கன்னா உத்திரம் 1ஆம் பாதம், உத்திராடம் 1ஆம் பாதம், கிருத்திகை 1ஆம் பாதம். இந்த 3 நட்சத்திரம் சூரியனோட நட்சத்திரம் 1ஆம் பாதம் மட்டும் பார்த்தீங்கன்னா கரெக்டா வந்து தனுசுல உழுவும். புஷ்கராம்ச நவாம்சம் தனுசுல உழுவுது. அப்ப இந்த 1ஆம் பாதம் தான் நமக்கு வந்து ஒரு தலைமையை சொல்லக்கூடியது, ஒரு கௌரவத்தை சொல்லக்கூடிய. சூரியன் என்றால் ஒரு கௌரவமான போகக்கூடியவர், ஒரு அதிகாரம் பண்ணக்கூடிய தன்மை, ஒரு தலைமை பொறுப்பு வாங்கிக்கூடிய தன்மையெல்லாம் அந்த நட்சத்திரத்துக்கு உண்டு. அதனாலதான் அந்த தனுசு என்பது ஒரு வணங்கக்கூடிய ஒரு நட்சத்திரமா. இப்போ ஒரு உயர் அதிகாரி பார்த்தோன்னா உடனே போய் கையெடுத்து கும்பிட்டாகணும். அது மாதிரி தனுசு எடுத்து கையெடுத்து கும்பிட்டாகணும். நம்ம தனுசுல இருக்கிற அந்த நட்சத்திரங்கள் புஷ்கராச நட்சத்திரங்கள், அது ஒரு வணங்கக்கூடிய ஒரு நட்சத்திரம், புகழ் கொடுக்கக்கூடிய நட்சத்திரம், கௌரவத்தை உண்டாக்கக்கூடிய நட்சத்திரமே. அந்த நட்சத்திரத்தில் அமரக்கூடிய கிரகங்களுக்கு அந்த வலிமையை கொடுக்கிறது.
அடுத்ததாக கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இங்கு புஷ்பராச நவாம்சம் வரல. ஏன் வரல? அப்போ ஒவ்வொரு கர்மாவிலும் பல விஷயங்கள் இருக்குது. அது எதை சார்ந்து பிறந்திருக்கோ அதை அனுபவிச்சு தான் ஆகணும். அவருக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க முடியுமா? நிச்சயமா முடியாது. அந்த கர்மாவை அனுபவிப்பதே அவருக்கு அதிர்ஷ்டம் தான் அப்படிங்கிற மாதிரி அந்த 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 தன்மையை அந்த பாவம் சுட்டி காட்டுது அப்படிங்கிற தன்மை தான் அந்த 10ஆம் பாவத்துல புஷ்கராம்ச நவாம்சம் இல்லை, அந்த நட்சத்திரம் இல்லை, 11ஆம் பாவத்தில் இல்லை. ஏன்னா அது பாதகமான பாவம். பாதகத்தில் வந்து அது பிரபஞ்சத்தோட ஒரு வீடுன்னு சொல்றோம். பிரபஞ்சத்துக்கு எதுங்க அங்க அதிர்ஷ்டம் எதுங்க? அது கொடுக்குற நிகழ்வை நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு தன்மையும். ஆனா அந்த 12ஆம் பாவத்தில் பாருங்க, புஷ்கராம்ச நவாம்சம் கிட்டத்தட்ட ஒரு 6 நட்சத்திரம் அங்க வருங்க. அதாவது கிருத்திகை, உத்திரம், உத்தராடம், திருவாதிரை, சுவாதி, சதயம். இதுதான் வந்து நம்ம வந்து காலதேவனுக்கு 12ஆம் இடம், நிறைவு ஸ்தானம்னு சொல்லக்கூடிய நிறைவு பகுதி, சயான சுக போகம். அதாவது இந்த ஸ்தானம் தான் மோட்ச ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடமும், கர்மாவை தீர்க்கக்கூடிய தன்மை இந்த பாவத்துக்கு தான் உள்ளது. அப்ப இந்த பாவத்துல பாருங்க, ராகுவோட நட்சத்திரம் புஷ்கராம்ச நவாம்சத்துல இடம்பெறுகிறது. அதான் ஒரு பெரிய ஒரு ஹைலைட்னு வச்சுங்களேன். கிருத்திகை சூரியனோட நட்சத்திரத்துல வந்து ஒரு குழந்தை வந்து உண்டானா கூட, ஏன்னா தந்தைக்காரணி சூரியன் தானே, அது நிறைவை கொடுக்கக்கூடியது ராகுவோட நட்சத்திரமாக அங்க 4ஆம் பாதம் விழுகிறதுன்னு வச்சுங்களேன். இந்த 4ஆம் பாதம் புஷ்கராம்ச நவாம்சத்தில் அந்த மீனத்தில் விழுகிறது, நவாம்சம் என்ற மீனத்தில் விழுகிறது. அப்ப இந்த 6 கட்டங்களும் பார்த்தீங்கன்னாலும் புஷ்கராம நவாம்சம் விழுகக்கூடிய கட்டங்கள் ரிஷபம், கடகம், கன்னி, துலாம், தனுஷு, மீனம். இந்த 6 கட்டத்தில் வந்து புஷ்கராம்ச நவாம்சம் இடம்பெறுவது ஒரு அதிர்ஷ்டத்தை தரும். அதே மாதிரி அந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய தசா காலங்களும் கோச்சாரத்தில் வரக்கூடிய கிரகங்களும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது. அதனால் அந்த 1, 3, 5, 8, 10, 11 இதெல்லாம் ஆபத்தை தரக்கூடிய ஒரு பாவமாகவும் நான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இங்க வந்து அமரக்கூடிய கிரகங்கள் எந்த நேரத்தில் என்ன செய்யும்னே கண்டுபிடிக்க முடியாது. ஒரு லக்னாபதி எப்படி இருப்பானே கண்டுபிடிக்க முடியாது. 3ஆம் இடம்ங்கிறது அதே மாதிரிதான், தன்னோட முயற்சி வெற்றியாகுமா தோல்வியாகுமா என்றதை தீர்மானிக்கிறத சொல்ல முடியாது. அப்ப இந்த பாவத்தோட தன்மைகள்லாம் இங்க இந்த நட்சத்திரத்தை கொடுத்ததெல்லாம் ஒரு சிறப்பை தருகிறது, அதிர்ஷ்டத்தை தருகிறது. அப்ப இதுல அமரக்கூடிய கிரகங்கள் அது அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கிரகமா இருக்கும். அதே மாதிரி இந்த புஷ்கராம்ச நவாம்சத்தில் இல்லாத கிரகங்கள் ஆபத்தை தரக்கூடிய ஒரு தன்மையும் இருக்கும். அப்ப ஆபத்து எது அதிர்ஷ்டத்தை எது என்பது நம் ஜாதகத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் தீர்மானிச்சு அந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய தசா காலங்களை வைத்து அதோட புத்தியை வைத்து அதோட அந்தரத்தை எடுத்து கோச்சார நிலையும் பார்த்து இதை வந்து தீர்மானிச்சு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் என்ற ஒரு கருத்தையும் நான் உணர்ந்த ஒரு தன்மையில் இதற்குண்டான ஒரு ஜாதகம் என்னிடத்தில் இருக்கிறது, அதையும் பதிவிடுகிறேன். இந்த கருத்தை முன்வைத்து யாரும் அதிகம் பேசல, நம் சரவடி சரவணையா தான் பேசினார். இந்த கருத்தை உள்வாங்கி பேசியிருக்காரு. அவருக்கு என் நல்வாழ்த்துக்களை சொல்லுகிறேன். மீண்டும் நீங்களும் இந்த கருத்துக்கு உங்களுக்கு தெரிஞ்ச கருத்தையும் பதிவிடலாம். இப்போ நான் இது ஒரு கருத்தை முன் வச்சிருக்கிறேன். இது நான் ஆய்வு பண்ண ஒரு விஷயம், ஆராய்ச்சி பண்ண ஒரு கருத்து. இது உங்களுக்கு சரியாக இருந்தால் எடுத்துக்குங்க, சரியில்லைன்னா சுட்டி காட்டுங்க. அந்த சுட்டி காட்டுற விஷயம் நீங்கள் சரியாக இருந்தால் அதை நான் பின்பற்ற கூட தயாராக இருக்கிறேன். இப்படி நம்மளோட அனுபவத்தை, ஆராய்ச்சியை நம் நாள்தோறும் ஏதோ ஒரு கருத்தை நாம் சொல்லி கொண்டு வரும்போது அது சரியா தவறா என்பதை பிரபஞ்சம் நமக்கு வழிகாட்டும் என்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.